Thirukkural அதிகாரம் 89 உட்பகை.
நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு பகைவர் தொடர்பு. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். உட்பகை அஞ்சித்தற்காக உழைவிடத்து மட்பகையின் மானத்தெறும். மணமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும் பலவும் தரும். நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை பொன்றல் அரிது ஒன்றல் அரிது. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். செப்பின் புணர்ச்சி போர் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. அறம் பொருத பொன் போல தேயும் உரம் பொருத்துட்பகை உற்ற குடி உற்ற குடி. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். இட்பக வண்ண சிறுமை தேயாயினும் உட்பகை உள்ளதாங்கேடு. உடம்பாடில்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடுடனுறைந்தற்று உறைந்தற்று. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின்.
குறளும் பொருளும். குறள் 881. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். இனிமையாக தெரியும் நிழலும் நீரும் கூட கேடு விளைவிக்கக்கூடியவையாக இருந்தால் அவை தீயவைகளாகவே கருதப்படும். அதுபோலவே தான் உற்றார் உறவினராக உள்ளவர்களின் உட்பகையும் ஆகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 882.
வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு.
வெளிப்படையாக எதிரே வரும் பகைவர்களை விட உறவாடி கெடுக்க நினைப்பவர்களிடம்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 883.
உட்பகை அஞ்சித்தற் காக்க உழைவிடத்து மட்பகையின் மாணத்தெறும்.
உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு சோதனையான நேரத்தில் பச்சை பாண்டத்தை அறுக்கும் கருவி போல அது உட்பகை அழிவு செய்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 884.
மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும்.
மனம் திருந்தாத அளவுக்கு உட்பகை விளைவிக்கும் உணர்வு ஒருவனுக்கு ஏற்பட்டு விடுமானால் அது அவனை சேர்ந்தவர்களையே பகைவராக்கும் கேட்டினை உண்டாக்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 885.
உறல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும்.
நெருங்கிய உறவினர்களிடையே தோன்றும் உட்பகையானது அவர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல துன்பங்களை உண்டாக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 886.
ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல்லரீது.
ஒன்றி இருந்தவர்களிடையே உட்பகை தோன்றிவிடுமானால் அதனால் ஏற்படும் அழிவை தடுப்பது என்பது எந்த காலத்திலும் அரிதான செயலாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 887.
செப்பின் புணர்ச்சி போர் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி.
செப்பு எனப்படும் சிமிழில் அதன் மூடி பொருந்தி இருப்பது போல வெளித்தோற்றத்துக்கு மட்டுமே தெரியும். அவ்வாறே உட்பகையுள்ளவர்கள் உளமாக பொருந்தியிருக்க மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 888.
அறம் பொருத பொன்போல தேயும் உரம் பொறுத்துட்பகை உற்ற குடி.
அறத்தினால் தேய்க்கப்படும் இரும்பின் வடிவமும் வலிமையும் குறைவதைப் போல உட்பகை உண்டான குலத்தின் வலிமையும் தேய்ந்து குறைந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 889.
ஏற்பக வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாங் கேடு.
எள்ளின் பிளவு போன்று சிறிதாக இருந்தாலும் உட்பகையால் பெருங்கேடு விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 890.
உடம்பாடில்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடுடனுறைந்தற்று.
உள்ளத்தால் ஒன்றுபடாதவர்கள் கூடி வாழ்வது என்பது ஒரு சிறிய குடிலுக்குள் பாம்புடன் இருப்பது போன்று ஒவ்வொரு நொடியும் அச்சம் தருவதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.